சற்று முன் விஜயின் கட்சியின் சின்னம் அறிவிப்பு, தேர்தல் ஆணையம் அதிரடி, ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது நடிகர் விஜயின் கட்சிக்கு எந்த சின்னம் பொருத்தமாக இருக்கும் என்பது குறித்து இப்போதே ரசிகர்கள் பேசத் தொடங்கிவிட்டனர். நடிகர் விஜயை பொறுத்தவரையில் நீயெல்லாம் நடிக்க வந்துட்டாயா என கேட்டு இவரை அவமானப்படுத்தியது ஒரு காலம். ஆனால் இன்றோ இவருடைய கால்ஷீட்டுக்காக எத்தனையோ தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் காத்திருக்கிறார்கள். சினிமா துறையில் விஜய்க்கு எப்போதுமே நல்ல பெயர் உண்டு. இவருடன் நடித்தவர்கள் பெரும்பாலும் இதையே தான் கூறுவார்கள். விஜய்க்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமான ரசிகர்களும் உள்ளனர். அதிலும் இவருக்கு நிறைய இளைஞர்களும் இளைஞிகளும் ரசிகர்களாக உள்ளனர். மற்ற நடிகர்களைப் போல விஜயும் தன்னிடம் இருக்கும் இளைஞர் படையை வைத்து ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார். தற்போது அரசியல் கட்சியை விஜய் தொடங்கியிருக்கிறார். இந்த கட்சியின் பெயரோ தமிழக வெற்றி கழகம் எனவும் பெயரிட்டுள்ளார். விஜய் கட்சி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. இவரது இலக்கு 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல்தான். இன்னும் 2 ஆண்டுகளுக்குள் தனது கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் நடவடிக்கையில் விஜய் ஈடுபடுவார் என தெரிகிறது. இப்போது ஒப்புக்கொண்ட படங்களுடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாற உள்ளதாகவும் விஜய் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் விஜய் கட்சிக்கு எந்த சின்னம் பொருத்தமாக இருக்கும் என்பது குறித்து இவருடைய ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விவாதித்து வந்தனர். அந்த வகையில் விஜயின் கட்சிக்கு துப்பாக்கி சின்னம் என்றும், லியோ படத்தில் நடித்ததால் சிங்கம் சின்னம் என்றும், மெர்சல் படத்தில் நடித்ததால் காளை சின்னம் என்றும், கத்தி படத்தில் நடித்ததால் சுத்தியல் நங்கூரம் என கூறி வருகிறார்கள். இன்னும் சிலரோ ஆள்காட்டி விரல் நீட்டி மணிக்கட்டு வரை உள்ள படத்தில் விஜய் கையை நீட்டி நடக்கும் சின்னம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிறார்கள். இப்படி ஆராய்ச்சிகளுக்கு மத்தியில் சிலர் எதுக்குப்பா அவசரம், தளபதியே அறிவிப்பார், அதுவரை பொறுத்திருங்கள் என்கிறார்கள். மேலும் லியோ படத்தில் நரியின் பெயரை குறிப்பிடும்படி சுப்பிரமணி என்ற பெயரை விஜய் வைத்திருப்பார். ஆக சுப்பிரமணியை சின்னமாக வைக்கவும் கோரிக்கைகள் எழுகின்றன. விஜய் கட்சி கேட்கும் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்குமா, இல்லை முதலில் சுயேட்சை சின்னம் ஒதுக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. இந்த நிலையில்தான் சற்று முன் வந்த தகவலின்படி இந்தியாவையே உலுக்கி எடுத்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் வெளிப்பாடாக ஜல்லிக்கட்டு காளையின் முகத்தை விஜயின் சின்னமாக பதிவேற்றியுள்ளார் விஜய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விஜயின் முகம் பறித்த ஒரு சின்னத்தையும் அடிஷனலாக விஜய் தரப்பு வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒன்று விஜயின் முகம் அல்லது காளையின் முகம் என 2 சின்னத்தை வைத்து இதில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்த இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. இப்போது இதில் காளையின் முகம் கொண்ட சின்னத்திற்கு தான் தேர்தல் ஆணையம் அனுமதி தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, விஜய் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படும் இந்த காளையின் முகம் கொண்ட சின்னத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.